வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின்.
டிட்வா புயல் கனமழையால் தள்ளி வைக்கப்பட்ட அண்ணா பல்கலைக்கழக பருவத் தேர்வுகள் ஜனவரி இருபதாம் தேதி தொடக்கம். டிட்வா புயல் கனமழையால் தள்ளி வைக்கப்பட்டிருந்த பருவத் தேர்வுகள் ஜனவரி இருபதாம் தேதி முதல் நடைபெறும் என்று அண்ணா பல்கலைக்கழகம் அறிவுறுத்தியுள்ளது. மேலும் விவரங்களுக்கு W W W dot Anna university dot com என்ற இணையதளத்தை பார்க்கலாம். பிரதம மந்திரி பள்ளி மேற்படிப்பு கல்வி உதவித்தொகை டிசம்பர் முப்பத்தி ஒன்றுக்குள் விண்ணப்பிக்கலாம். அரசு மற்றும் அரசு உதவி பெறும் கல்வி நிறுவனங்கள் மற்றும் தனியார் தொழிற் கல்லூரிகளில் அரசு ஒதுக்கீட்டின் கீழ் பயிலும் பிசி, எம்பிசி பிரிவைச் சார்ந்த மாணவ மாணவிகளுக்கு பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை மூலம் பிரதம மந்திரி பள்ளி மேற்படிப்பு கல்வி உதவித்தொகை திட்டம் ஆண்டுதோறும் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறு கல்வியாண்டுக்கான இந்த உதவித்தொகை திட்டத்திற்கு மாணவ மாணவிகள் கல்லூரி மூலம் வழங்கப்பட்டுள்ள உமிஸ் எண் மூலம் W W W dot UMIS dot T N dot government dot in என்ற இணையதளம் வாயிலாக விண்ணப்பங்கள் பெறப்படுகின்றன. எழுபத்தி ஆறு காலி பணியிடங்களுக்கு மார்ச்சில் ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப தேர்வு டிஎன்பிஎஸ்சி அறிவிப்பு. உதவி வேளாண்மை இயக்குனர் உட்பட பதினான்கு விதமான பதவிகளில் எழுபத்தி ஆறு காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப பணிகள் தேர்வுக்கான அறிவிக்கையை டிஎன்பிஎஸ்சி வெளியிட்டுள்ளது. மேலும் விவரங்களுக்கு W W W dot T N P S C dot government dot in என்ற இணையதளத்தை பார்க்கலாம். டிஎன்பிஎஸ்சி குரூப் இரண்டு, குரூப் இரண்டு ஏ தேர்வு முடிவுகள் வெளியீடு. டிஎன்பிஎஸ்சி குரூப் இரண்டு மற்றும் இரண்டு ஏ முதல்நிலை தேர்வு முடிவுகள் வெளியாகியுள்ளது. கடந்த செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி ஆயிரத்தி இருநூத்தி எழுபது காலி பணியிடங்களுக்காக நடந்த இத்தேர்வினை மொத்தம் நான்கு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒரு பேர் தேர்வு எழுதினர். நீதிமன்ற வழக்கு காரணமாக நீண்ட காலமாக தேர்வு முடிவுகள் வெளியாக காலதாமதம் ஏற்பட்ட நிலையில் இன்று வெளியாகி உள்ளது. மேலும் விவரங்களுக்கு W W W dot T N P S C dot government dot in என்ற இணையதளத்தை பார்க்கலாம்.
செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.